வணக்கம். டிடி தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக சாதனா கார்த்திக். முதலில் தலைப்புச் செய்திகள். போலந்து, உக்ரைன் நாடுகளுக்கு பிரதமர் narendramodi அரசுமுறை பயணம். நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் போலந்து செல்வது இதுவே முதன்முறை. பாரா ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர் வீராங்கனைகளுடன் பிரதமர் narendramodi கலந்துரையாடல். திறமைகளை வளர்த்துக் கொண்டு சாதனை படைக்க அறிவுறுத்தல். மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முக்கிய ஆலோசனை. தூர்தர்ஷன், ஆகாஷ்வாணி, பத்திரிகை தகவல் அலுவலக உயர் அதிகாரிகளுடன் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஆலோசனை. தகவல் தொடர்பு செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு. மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். சென்னையில் காலமான கடலோர காவல் படை தலைமை இயக்குநர் ராகேஷ் பாலுக்கு தில்லியில் அரசு மரியாதையுடன் இறுதி சடங்குகள். அமைச்சர்கள், ராணுவ அதிகாரிகள் பங்கேற்பு. நவீன அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சமஸ்கிருத மொழியை எடுத்து செல்ல வேண்டும். தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியிட்டதில் அரசியல் இல்லை. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. இலங்கை புதிய அதிபருக்கான தேர்தல் முப்பத்து ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல்.
விரிவான செய்திகள். இந்திய பிரதமர் narendramodi முதன்முறையாக போலந்து நாட்டிற்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்கிறார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக புதுதில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் புறப்பட்டு செல்கிறார். பிரதமர் நரேந்திர மோடியின் இந்த சுற்றுப்பயணம் குறித்து புதுதில்லியில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் மேற்கு மண்டல செயலாளர் தன்மயா லால் செய்தியாளர்களிடம் இன்று விளக்கம் அளித்தார். அப்போது பேசிய அவர், நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இந்திய பிரதமர் ஒருவர் போலந்து செல்வது இதுவே முதன்முறை என குறிப்பிட்டார். இந்த பயணத்தின் போது இந்தியா போலந்து இடையே உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பாக பிரதமர் narendramodi ஆலோசிக்க உள்ளதாக அவர் கூறினார். போலந்து பிரதமர் டொனால்ட் டஸ்கின் அழைப்பின் பேரில் அங்கு செல்லும் பிரதமர் narendramodi பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளவிருப்பதாக தன்மயாலால் தெரிவித்தார்.
In Warsaw, Prime Minister Modi will be accorded a ceremonial welcome. In addition to the talks with Prime Minister Donald Tusk, uh, Prime Minister Modi will also call on President Andrzej uh, Duda. Prime Minister Modi will also interact with members of the Indian community, select Polish uh, business leaders, and prominent Indologists. He will also visit memorials uh, that commemorate the very special episodes of Jamnagar and Kolhapur in our shared history, which I just spoke about. Uh, this historic visit in this landmark year for India and Polish relations will provide an opportunity for our uh, leaders to review the bilateral partnership and offer guidance on enhancing this cooperation in diverse areas, uh, and also discuss regional and global issues of mutual interest.
Poland பயணத்தை நிறைவு செய்த பிறகு வரும் இருபத்தி மூன்றாம் தேதி பிரதமர் narendramodi யுக்ரைன் நாட்டிற்கு செல்கிறார். கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு யுக்ரைன் நாட்டிற்கு செல்லும் இந்திய பிரதமர் narendramodi என்றும் வெளியுறவு மேற்கு மண்டல செயலாளர் குறிப்பிட்டார். யுக்ரைன் பயணத்தின் போது ரஷ்யா யுக்ரைன் இடையேயான நடைபெற்று வரும் போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற இந்தியாவின் உறுதிப்பாட்டை பிரதமர் narendramodi வலியுறுத்தி இருப்பதாகவும் செயலாளர் கூறினார். போலந்து மற்றும் யுக்ரைன் நாட்டு பயணங்கள் மூலம் இந்தியா மற்றும் அந்நாடுகளுடனான உறவுகள் மேலும் வலுப்பெறும் என்றும் பல்வேறு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்றும் தன்மயாலால் தெரிவித்தார். பாரிஸில் நடைபெறும் பாரா ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய வீரர் வீராங்கனைகள் திறமைகளை வளர்த்துக் கொண்டு சாதனை படைக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi அறிவுறுத்தியுள்ளார். வரும் இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி செப்டம்பர் எட்டாம் தேதி வரை மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டியான பாரா ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ளன.
பாரிஸில் நடைபெறவுள்ள இந்த போட்டியில் பங்கேற்கவுள்ள எண்பத்து நான்கு வீரர்களை கொண்ட இந்திய குழுவினருடன் பிரதமர் narendramodi இன்று காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடினார். இதில் தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு உள்ளிட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். அவர்களுடனான இந்த கலந்துரையாடலில் பேசிய பிரதமர், விளையாட்டுத்துறையை ஊக்குவிக்க தமது அரசு தீவிர கவனத்துடன் பணியாற்றி வருவதாக கூறினார். குறிப்பாக கேலோ இந்தியா முன்னெடுப்பு மூலம் வீரர்களின் விளையாட்டு திறமை கண்டறியப்பட்டு ஊக்குவிக்கப்பட்டு வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். பாரா ஒலிம்பிக் போட்டிகளுக்காக அதிக கவனம் செலுத்தி திறமைகளுடன் இந்திய வீரர்கள் சாதிக்க வேண்டும் என்றும் அதன் மூலம் நாட்டிற்கு பெருமையை சேர்க்க வேண்டும் என்றும் அவர் அறிவுறுத்தினார்.
ये कैरियर की बेहद महत्वपूर्ण यात्रा होने जा रही है। साथ ही आपकी ये यात्रा देश के लिए भी उतनी ही अहम है। पेरिस में आपकी उपस्थिति से देश का गौरव जुड़ा हुआ है, इसलिए आज पूरा देश आपको आशीर्वाद दे रहा है। और हमारे यहां तो परंपरा है, जब इस प्रकार से आशीर्वाद देते हैं तो लोग कहते हैं विजयी भव। एक सौ चालीस करोड़ देशवासी आपको आशीर्वाद दे रहे हैं, विजयी भव।
ரக்ஷாபந்தன் விழா இன்று வட மாநிலங்களில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதை முன்னிட்டு பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.
விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி புதுதில்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் கல்வித்துறை சார்பில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பல்வேறு அரசு பள்ளிகளைச் சேர்ந்த மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். சில மாணவர்கள் குடியரசுத் தலைவரிடம் தாங்கள் வரைந்த ஓவியங்களை காட்டி வாழ்த்து பெற்றனர். மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், ஜெயந்த் சௌத்ரி ஆகியோரும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். தில்லியில் உள்ள பள்ளியைச் சேர்ந்த மாணவிகள் பிரதமர் நரேந்திர மோடிக்கு ராக்கி கட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அவர்களுடன் பிரதமர் கலந்துரையாடி மகிழ்ந்தார். முன்னதாக பிரதமர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த புனித பண்டிகை உறவுகளில் இனிமையையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் வாழ்வில் நல்ல அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் இந்த திருவிழா கொண்டு வரும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ரக்ஷாபந்தன் கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக தில்லியில் உள்ள மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இல்லத்திற்கு ஆர் எஸ் எஸ் அமைப்பைச் சேர்ந்த மகளிர் வருகை தந்து அவருக்கு ராக்கி கட்டினர். இதேபோன்று சைனிக் பள்ளியைச் சேர்ந்த மாணவிகளும் மத்திய அமைச்சருக்கு ராக்கி கட்டி மகிழ்ந்தனர். மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு சித்தாந்தவாதியான சாத்வி ரிதம்பரா மற்றும் மகளிர் அமைப்பினர் ராக்கி கட்டினர்.
மக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்று முக்கிய ஆலோசனை மேற்கொண்டார். புதுதில்லியில் உள்ள விஞ்ஞான் பவனில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் நிதி சேவைகள் துறை செயலாளர் விவேக் ஜோஷி, புதிய செயலாளராக பொறுப்பேற்கும் எம் நாகராஜு மற்றும் பொதுத்துறை வங்கிகளின் தலைமை செயல் அதிகாரிகள், நிதி சேவைகள் துறையின் மூத்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் திட்டங்களை பொதுமக்களுக்கு கொண்டு செல்ல வங்கிகள் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த நிதி நிறுவனங்கள் அமல்படுத்த வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. குறிப்பாக பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், டிஜிட்டல் பண பரிமாற்றம், இணையவழி குற்றத்தடுப்பு, டிஜிட்டல் பாதுகாப்பு, வைப்பு தொகை வளர்ச்சி, கடன் மற்றும் வைப்பு விகிதம் உள்ளிட்ட அம்சங்களும் இந்த ஆலோசனையில் இடம்பெற்றன. மத்திய நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு முதல் முறையாக இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிற்கு அரசுமுறை பயணமாக வந்துள்ள நேபாள வெளியுறவுத்துறை அமைச்சர் அர்சு ராணா துபேவை இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இன்று வரவேற்றார். இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களும் இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை மேற்கொண்டனர். இது தொடர்பாக தனது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள ஜெய்சங்கர், இந்தியாவிற்கு முதன் முறையாக பயணம் செய்யும் நேபாள அமைச்சரை மகிழ்ச்சியுடன் வரவேற்பதாக குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளிடையே ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து தாம் மிகுந்த எதிர்பார்ப்புடன் இருப்பதாகவும் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து மக்களிடையே மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை சிறந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் தென்மண்டல உயர் அதிகாரிகளின் ஆய்வுக் கூட்டம் இன்று நடைபெற்றது. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த தகவல் ஒலிபரப்புத்துறையின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றனர். ஆய்வின் போது மத்திய அரசின் திட்டங்களை மக்களிடம் எடுத்து செல்வது குறித்தும் எதிர்கால திட்டங்கள் குறித்தும் விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை மிக சிறப்பான முறையில் பணியாற்றி அரசின் திட்டங்களை எடுத்து செல்வதாக பாராட்டு தெரிவித்தார்.
மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்களையும் மத்திய அரசாங்கத்தினுடைய பாலிசிஸ், மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டங்கள், மத்திய அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள், இதையெல்லாம் மக்களிடத்தில் எடுத்து செல்லு எடுத்துக்கொண்டு செல்வதில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மிக ஆக்டிவாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அந்த துறையினுடைய இன்னும் ஆக்கப்பூர்வமாக என கடந்த பத்து ஆண்டுகளில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை புதிய இந்தியாவை நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு narendramodi அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
தொடர்ந்து பேசிய அமைச்சர், மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் தொழிலாளர்களுக்கான குடியிருப்பு கட்டடத்திற்காக மத்திய அரசு ஐநூற்று முப்பத்தைந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்திருந்த நிலையில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய அரசின் பெயரை குறிப்பிடாதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பினார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான சம்பவத்திற்கு அம்மாநில அரசே பொறுப்பு என்றும், கோவையிலும் பெண் மருத்துவருக்கு பாலியல் ரீதியான கொடுமை நிகழ்ந்திருப்பதாக அவர் வேதனை தெரிவித்தார். எனவே மருத்துவர்களின் பாதுகாப்பை மாநில அரசுகள் உறுதி செய்ய வேண்டும் என்று அமைச்சர் கேட்டுக்கொண்டார். இந்த செய்தியாளர்களின் சந்திப்பின் போது தென்மண்டலத்தின் தலைமை இயக்குநர் பழனிசாமி, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் அண்ணாதுரை உள்ளிட்டோர் உடனிருந்தனர். முன்னதாக கூட்டத்தில் பங்கேற்க வந்த அமைச்சர் ஆகாஷவாணி வளாகத்தில் மரக்கன்று ஒன்றை நட்டார். பின்னர் குத்துவிளக்கேற்றி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அமைச்சர் எல் முருகனுக்கு ஆகாஷவாணி நிகழ்ச்சி பிரிவு துணை இயக்குநர் லலிதா ராக்கி அணிவித்தார். மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் தலைமையில் தென்மண்டல அளவிலான ஆய்வுக் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக டிடி தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்திற்கு வந்த இணையமைச்சர் எல் முருகனுக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறை உயர் அதிகாரிகள் பழனிசாமி, அண்ணாதுரை, ரவீந்திரா, டிடி தமிழ் தொலைக்காட்சி துணை தலைமை இயக்குநர் கிருஷ்ணதாஸ், செய்தி பிரிவு தலைவர் குருபாபு பல்ராமன் உள்ளிட்டோர் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து அமைச்சரை வரவேற்றனர். பின்னர் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் சென்னையில் செயல்படும் அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன், மத்திய மக்கள் தொடர்பகம், பத்திரிகை தகவல் அலுவலகம், மத்திய திரைப்பட சான்றிதழ் வாரியம் ஆகியவற்றின் செயல்பாடுகள் குறித்து இணையமைச்சர் எல் முருகன் ஆய்வு மேற்கொண்டார். மத்திய அரசின் தகவல் ஒலிபரப்புத்துறையின் செயல்பாடுகள் குறித்து அத்துறைகளின் உயர் அதிகாரிகளிடம் கேட்டறிந்த இணையமைச்சர் எல் முருகன் மத்திய அரசின் பல்வேறு நலத்திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்குமாறு கேட்டுக்கொண்டார்.
இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் தென்மண்டல தலைமை இயக்குநர் பொறுப்பு வகிக்கும் பழனிசாமி, சென்னை பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் கூடுதல் தலைமை இயக்குநர் மா அண்ணாதுரை உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தாழ்த்தப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் சமூகத்திற்கான இடஒதுக்கீட்டை பறிக்க பாஜக முயற்சிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், மத்திய அரசு அறிவித்துள்ள லேட்ரல் என்ட்ரி அறிவிப்புக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசின் இந்த திட்டம் பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் மற்றும் ஆதிவாசிகள் மீதான தாக்குதல் என்று விமர்சனம் செய்துள்ளார். பாஜகவின் திரிக்கப்பட்ட ராமராஜ்யம் அரசியல் அமைப்பை அழிக்கவும் தாழ்த்தப்பட்டோரிடமிருந்து இடஒதுக்கீட்டை பறிக்கவும் முயல்கிறது என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார். சென்னையில் காலமான இந்திய கடலோர காவல் படையின் தலைமை இயக்குநர் ராகேஷ் பாலின் இறுதி சடங்குகள் தில்லியில் இன்று அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்னை வந்த ராகேஷ் பால் மாரடைப்பு காரணமாக மரணமடைந்தார். அவருக்கு வயது ஐம்பத்தொன்பது. தகவல் அறிந்ததும் அவரது உடலுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் நேரில் சென்று மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து ராகேஷ் பாலின் உடல் விமானம் மூலம் தில்லிக்கு கொண்டு செல்லப்பட்டது. அன்னாரது உடலுக்கு air marshal A P Singh, தலைமை பாதுகாப்பு அதிகாரி அனில் சவான் உள்ளிட்ட ராணுவ அதிகாரிகள் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். பாதுகாப்புத்துறை இணையமைச்சர் சஞ்சய் சேத் மறைந்த ராகேஷ் பாலின் உடலுக்கு மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அவரது இறுதி சடங்குகள் அரசு மரியாதையுடன் நடைபெற்றது. நவீன அறிவியல் தொழில்நுட்பத்திற்கு ஏற்றவாறு சமஸ்கிருத மொழியை எடுத்து செல்ல வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி வலியுறுத்தியுள்ளார். சென்னை கிண்டி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற சமஸ்கிருத தின விழாவில் பங்கேற்று பேசிய அவர், சமஸ்கிருத மொழியை தவிர்ப்பதன் மூலம் இந்திய கலாச்சாரம் மற்றும் பண்பாட்டை இழக்கக்கூடிய நிலை உருவாகி இருப்பதாக கூறினார். விழாவில் பல்வேறு தரப்பினர் பங்கேற்றனர்.
இதனிடையே உலக சமஸ்கிருத நாளையொட்டி பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பதிவில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், சமஸ்கிருத மொழியின் வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் பாடுபடும் அனைவரையும் வாழ்த்துவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் இளங்கலை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. சென்னையில் இதனை மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் வெளியிட்டார். மாணவர் சேர்க்கைக்கான இந்த தரவரிசை பட்டியலில் நாமக்கலை சேர்ந்த மாணவர் ரஜினீஷ் முதலிடம் பிடித்துள்ளார். சென்னையை சேர்ந்த மாணவர் சையது ஆஃப்ரின் இரண்டாவது இடமும் மாணவி சைலஜாவிற்கு மூன்றாம் இடமும் கிடைத்துள்ளது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து உள் ஒதுக்கீட்டில் மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்து மூன்று மாணவ மாணவிகள் இடம்பெற்றுள்ளனர். இவர்களில் ரூபிகா தரவரிசையில் முதலிடம் பிடித்துள்ளார். எம்பிபிஎஸ், பிடிஎஸ் உள்ளிட்ட மருத்துவ படிப்புகளில் மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி தொடங்க உள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், இந்த ஆண்டு மருத்துவ படிப்புக்கு நாற்பத்து மூன்றாயிரத்து அறுபத்து மூன்று பேர் விண்ணப்பித்திருப்பதாக கூறினார். கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக நூற்றி ஐம்பது மருத்துவ இடங்கள் கிடைக்கும் என்று அமைச்சர் தெரிவித்தார். சென்னையில் இன்று காலமான முன்னாள் ராணுவ தளபதி ஜெனரல் பத்மநாபனின் உடலுக்கு தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்திற்கு சென்ற ஆளுநர் ரவி மறைந்த பத்மநாபனின் குடும்பத்தினரையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், ராணுவத்தின் தக்ஷின் பாரத் பகுதியின் லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் உள்ளிட்டோரும் மறைந்த பத்மநாபனின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாணயம் வெளியிட்டதில் அரசியல் இல்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற இந்திய தொழில் வர்த்தக கூட்டமைப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவு நாணய வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டதை அரசியலாக்கப்படுவதாக தெரிவித்தார். பாஜகவும் திமுகவும் எதிரும் புதிருமாக கருத்துக்களுடன் அரசியல் களத்தில் உள்ளதாகவும் அண்ணாமலை விளக்கம் அளித்தார்.
இறந்து போன ஒரு மனிதனுக்கு, ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த ஒரு மனிதனுக்கு தமிழ் மண்ணுல, நம்முடைய சொந்த மண்ணுல ஒரு மரியாதை செய்யறாங்க, மத்திய அரசினுடைய பிரதிநிதிகள் வந்துறாங்க. இது அது எப்படிங்கண்ணா சமம்? உதாரணத்துக்கு நான் கேட்கறேங்கண்ணா, எனக்கு தெரியும் எப்படிங்கண்ணா சமம்? தனியார் நிகழ்வு, நான் நாளைக்கும் போகலாம் நாளான்னைக்கும் போகலாம், அவர்கள் இருக்கும் பொழுது நான் போக விருப்பப்படல, அது ஒன்று. இறந்து போன மனிதருக்கு கூட ஒரு மரியாதை செய்வதிலும் நான் அரசியல் பேசுவேன், அதிலே ஆளுமையை காட்டுவேன். நான் வெரி சாரிங்கண்ணா, முந்தா நேற்று சாயந்தரம் எப்படி இருந்தோமோ நாளை காலையில் அப்படி தாங்க நான் இருக்க போறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தலை. புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு இதே போல ஒரு ஹானர் நீங்க பண்ணணும்னு நினைக்கும் பொழுது உங்களோடு பாரதிய ஜனதா கட்சி நிற்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம்.
சென்னையில் இன்று ரக்ஷாபந்தன் மிக உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. வட மாநில மக்கள் அதிகமாக வாழும் பகுதிகளில் பள்ளி குழந்தைகளின் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மரக்கன்றுகள் நடுவது என அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி ஏற்றுக்கொண்ட குழந்தைகளுக்கு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மரக்கன்றுகளை வழங்கினர். காஞ்சிபுரத்தில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோருக்கு பிரம்மகுமாரிகள் அமைப்பின் சார்பில் ராக்கி கயிறு கட்டி இனிப்பு வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தனியார் பள்ளியில் பயிலும் மாணவிகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக எழுந்த புகாரின் பேரில் பள்ளி தாளாளர் உள்ளிட்ட பதினோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த விவகாரம் குறித்து விளக்கம் அளித்த மாவட்ட ஆட்சியர் சரையோ, எந்தவித அனுமதியும் இல்லாமல் என்சிசி முகாம் நடத்தப்பட்டுள்ளது என்றும் இது குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் கூறினார்.
எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமாக நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமாக எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்கக்கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
இதனிடையே தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் என்சிசி தலைமை அலுவலகத்தின் தலைமை இயக்குநர் ரகாவ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த சம்பவத்திற்கும் என்சிசிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். சம்பவம் நடந்ததாக கூறப்படும் பள்ளியின் பெயரில் என்சிசி தொடர்பான பதிவு செய்யப்படவில்லை என்றும் இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டதாக கூறப்படும் நபர்களுக்கும் என்சிசிக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே ஸ்ரீவில்லிபுத்தூர் வனசரகத்திற்குட்பட்ட ராக்காச்சியம்மன் கோயிலுக்கு செல்லும் வழியில் அழகர்காடு எனும் தோப்பு உள்ளது. இந்த தோப்பிற்குள் வனவிலங்குகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்துவதை தடுக்கும் வகையில் சட்டவிரோதமாக சிறிய அளவிலான மின்வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வனப்பகுதிக்குள் உணவு தேடி வந்த இருபது வயது மதிக்கத்தக்க ஆண் யானை மின்வேலியில் சிக்கி உயிரிழந்தது. தகவல் அறிந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பக வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். எனினும் தற்போது அப்பகுதியில் மழை பெய்து வருவதால் அடுத்த கட்ட பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. தமிழக அரசின் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் நீட் தேர்வில் தமிழகத்தில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சேலத்தை சேர்ந்த நெசவு தொழிலாளியின் மகள் காயத்ரி தேவி சாதனை படைத்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூர் தாலுகாவில் உள்ள தாரமங்கலம் பகுதியை சேர்ந்தவர் முரளி பரிமளா தம்பதியின் மகள் காயத்ரி தேவி. இவர் மருத்துவ படிப்பில் மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். இது குறித்து மாணவி காயத்ரி தேவி கூறும்போது, கடந்த முறை நீட் தேர்வு எழுதியும் வெற்றி பெற முடியாததால் ஒரு வருடம் கடும் பயிற்சி எடுத்த நிலையில் தற்போது தமது கனவு நிறைவேறி இருப்பதாக கூறினார். தந்தையின் ஊக்கம், தாயின் அன்பு ஆகியவை தமக்கு இந்த வெற்றியை பெற்று தந்திருப்பதாகவும் தெரிவித்தார். நெசவு தொழிலாளி மகளுக்கு மருத்துவம் படிக்க வாய்ப்பு கிடைத்ததற்கு அந்த பகுதி மக்களும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மதுரை மாநகராட்சியில் வரி வசூல் மோசடியில் ஈடுபட்டதாக எழுந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஐந்து பில் கலெக்டர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி ஆணையர் தினேஷ்குமார் தலைமையில் வரி விதிப்பு தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் நூற்று ஐம்பது கட்டங்களுக்கு பில் கலெக்டர்கள் வரியை குறைத்து மதிப்பீடு செய்ததும் அதன் மூலம் மாநகராட்சிக்கு ஒன்றரை கோடி ரூபாய் அளவில் இழப்பு ஏற்பட்டிருப்பதும் கண்டறியப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து வரி வசூல் மோசடியில் ஈடுபட்ட ஐந்து பில் கலெக்டர்களையும் பணியிடை நீக்கம் செய்து மாநகராட்சி ஆணையர் உத்தரவிட்டார். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே உள்ள திருமூர்த்திமலை பஞ்சலிங்க அருவியில் இன்று மதியம் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டிய தண்ணீரால் அடிவார பகுதியில் உள்ள அமணிலிங்கேஸ்வரர் கோவிலை வெள்ளம் சூழ்ந்தது. எனினும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பக்தர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் அனுமதி வழங்கப்படாததால் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. அதே நேரத்தில் கோவில் ஊழியர்கள் தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் முகையூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட வீரபாண்டி ஊராட்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் தர்மராஜா திரௌபதி அம்மன் கோவிலின் ராஜகோபுரம் கட்டுவதற்கு அடிக்கல் நாட்டினர். இந்த ராஜகோபுரம் இரண்டு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் நிதியில் கட்டப்பட உள்ளது.
இலங்கை அதிபருக்கான தேர்தலில் மொத்தம் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதாக அந்நாட்டு தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் புதிய அதிபரை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ளது. இதையடுத்து அதிபர் தேர்தலுக்கான அறிவிப்பை அந்நாட்டு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருந்தது. அறிவிப்புக்கு பின் வேட்புமனு தாக்கல் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் இந்த தேர்தலில் மொத்தம் முப்பத்தொன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதாக தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டுள்ளது. முப்பத்தொன்பது பேருக்கும் சின்னங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் இதற்கான பணிகள் திட்டமிட்டபடி நிறைவடையும் என்றும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.